உங்களை சுத்தி இந்த சுருட்டு வாசனை அடிக்கும் உங்களை சுத்தி இந்த திருநீர் வாசனை அடிக்கும் சந்தன வாசம் இது வரைக்கும் அப்படி ஒரு சந்தன வாசனை நீங்க நுகர்ந்திருக்கவே மாட்டீங்க அப்படி உங்களை வாசனை அடிக்கிறது நீங்களே ஒரு அடி பின்னாடி போயிடுவீங்க அந்த அளவுக்கு அடிக்கும் இந்த வாசனைகள் வந்துட்டாலே ஐயா உங்க வீட்டில் இருக்கிறாருன்னு அர்த்தம் குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் சித்தர்கள் உண்டு ஆனால் கேளக்கியர் சித்தர் இவர் வந்து ஒரு குளோபல் கனெக்ஷன் மாதிரி நைட்டியோட உட்காந்து மந்திரம் சொல்கிறது குளிக்காமல் மந்திரம் சொல்கிறது பெட்டு மேலே உட்காந்து மந்திரம் சொல்கிறது இதையெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா உண்மையாலுமே தவறு பெட்டுங்கிறது வழிபாட்டுக்கான ஒரு இடமே கிடையாது பத்து பேருக்கு மந்திரம் பழிக்கலைன்னா இந்த மந்திரத்து மேலே இருக்கிற நம்பிக்கை வீணாக போயிடும் அப்போ நான் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன் நான் சொல்கிறது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும் ஒருத்தங்க என் வீடியோவுக்கு கீழேயே கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து கிறிஸ்தவ சகோதரி இந்த மந்திரத்தை உச்சரிச்சேன் எனக்கு ரெண்டு பிரச்சனை லைஃப்பில் இருந்துச்சு ஒன்றும் என் ஹஸ்பண்டுக்கு வேலை இல்லை இன்னொன்று எனக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது கரு தரிக்கலை அப்படின்னாங்க இந்த மந்திரத்தை சொல்ல பத்தாவது நாள் என் ஹஸ்பண்டுக்கு வேலை கிடச்சிருச்சு இருபத்தி ஓராவது நாள் கரு நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கமெண்ட்டே பண்ணிட்டாங்க பக்தி கதைகள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள் இன்றே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும் ஸ்டெப் இன் டு வேர்ல்ட் ஆஃப் ரீடைன் எலகன்ஸ் வித் விவோ வி ஃபார்ட்டி இ பை நவ் ஆன்மீக கிட்ஸ் நேர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம் பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் பரமனையே பாடுவார்கள் அடியார்க்கும் அடியேன் சித்தத்தை சிவன்பாலை வைத்தார்க்கும் அடியேன் திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன் முப்பதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன் முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்பாலே அடிசார்ந்த அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம் இன்றைக்கு இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இறைவனிடம் நாம் சேருவதற்காக இடையே இருந்து நமக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய சித்தரினுடைய அருளை பெற்று உங்கள் வாழ்க்கை சிறக்க எங்களுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை முன்வைக்கிறோம் இன்றைக்கு மிகச்சரியான ஒரு நபர் இங்கு நம்மிடையே வந்திருக்கின்றார் அஷ்டமா சித்திகள்னு சொல்லுவாங்க இந்த சித்திகளை பெற்றவர்களை தான் சித்தர்கள் என்று அழைப்பார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம் ஆனால் அப்படிப்பட்ட சித்தரினுடைய அற்புதங்கள் என்ன என்ன சித்தர் வழிபாடு முறை என்பது என்ன எளிமையாக சித்தரை வழிபட முடியுமா யாரெல்லாம் சித்தரை வழிபட வேண்டும் குறிப்பாக இவர் மூலமாக ஒரு மிக முக்கிய சித்தரை பற்றிய பல அற்புதங்களை இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம் திரு அசோக ஆஷ்ரோ அவர்கள் நம்மிடையே காத்திருக்கின்றார் வாருங்கள் அவரை சந்திக்கலாம் வணக்கம் ஐயா வணக்கம் கேலக்கேர் சிந்தன் நமோ நமக நீங்க என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா கேளுக்கே சித்தரிடம் எதற்கு என்னை தேர்ந்தெடுத்தீர்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்களா நான் கேட்டேன் இந்த பிரபஞ்சத்தை நான் கேட்டேன் ஒன்னே தான் சொன்னாங்க இந்த பிரபஞ்சம் ஒரு செலெக்ஷன் நடத்திக்கிட்டே இருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு செலெக்ஷன் என்ன அப்படின்னா நான் பண்ணின ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்சம் எனக்கு ரிமைண்ட் பண்ணுச்சு இதை நீ பண்ணுன அதனால உன்னை நான் செலெக்ஷன் பண்ணுனேன் அப்படின்னு சொல்லுச்சு நான் வேலைக்கு போகும்போது ரோட்டில் லிஃப்ட்டு கேட்பாங்க இல்லையா இந்த மாதிரி லிஃப்ட்டு கேட்குற எல்லாரையும் நான் லிஃப்ட்டு ஏற்றிடுவேன் ஏன்னா ஒரு காலத்தில் பைக் எங்கிட்ட இல்லாத காலத்தில் கேட்க சங்கடப்பட்டு நான் திரும்பி மட்டும் பார்ப்பேன் யார் என் கண்ணை பார்த்து புரிஞ்சு நிறுத்துகிறாங்களோ நிறுத்தி எனக்கு கொடுத்தவங்க உண்டு அதுக்கப்புறம் யார் அவன் அவசரமாக பேக் எடுத்துகிட்டு வேலைக்கு போய்ட்டு இருப்பான் பஸ்ஸுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு போய்ட்டுருப்பான் பட் தூரம் நடக்கிறதுக்கு யாராவது ஏற்றிக்கொடன்னு திரும்பி பார்த்த எல்லாருக்கும் நான் லிஃப்ட்டு கொடுத்துருக்கேன் பிரபஞ்சம் என்ன நான் இந்த கேள்வி கேட்ட இந்த உனக்கு இதுன்னு இல்லை இந்த மாதிரி உனக்கு வாழ்க்கையில பல டெஸ்ட் வச்சேன் அதே மாதிரி ஒரு மளிகை கடைக்கு நீங்க போறீங்க அப்படின்னா ஒருத்தங்க ஒரு பொருள் கேட்குறாங்க இப்போ நூறு ரூபாய் அவங்கக்கிட்ட அவங்க கிட்ட ரூபாய் இருக்கு பத்து ரூபாய் இல்ல அப்படின்னா அந்த பொருள் அவர்கிட்ட கொடுக்க மாட்டார் நீங்க பக்கத்துல நிற்கிறீங்கன்னா அந்த பத்து ரூபாய் நான் கொடுக்குற அந்த பொருள் அவர்கிட்ட கொடுத்துருங்க நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஒருத்தங்க கேட்காம இந்த இடத்துக்கு ஒரு உதவி நீங்க பண்ணீங்க பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ஆள் இந்த பிரபஞ்சத்துக்கு தேவைன்னு இந்த பிரபஞ்சம் இந்த சுச்சுவேஷன் எனக்கு உருவாக்கி கொடுத்து நான் என்ன பண்ணுறேன்னு என்னை பார்த்துச்சு அதில் நான் உங்களுக்கு உதவி பண்ண உடனேயும் இப்படி ஒரு ஆள் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய செலெக்ஷன் இந்த எல்லா டெஸ்ட்லையும் நீ பாஸ் ஆன அதனால் நான் உன்னை எடுத்தேன் இப்போ உனக்கு ஒரு வேலை கொடுக்க போகிறேன் உனக்கு பணமும் கொடுப்பேன் இந்த பணத்தையும் நீ கரெக்டாக செலவு பண்ணுறியான்னு நான் உன்னை பார்க்கணும் ஒருவேளை நான் இதை மற்ற வழியிலையோ நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னா என்னை தேர்வு எடுத்த நோக்கமே வீணாக போயிடும் ஒருவேளை இதை நான் தப்பாக கன்வெர்ட் பண்ணிவிட்டுனாலும் என்னையை தேர்வு ஆனால் பிரபஞ்சம் அப்படி ஒரு ராங் செலெக்ஷனே பண்ணாது பண்ணாது இது யார்மேலேயே நாம் கரெக்டான அவளை செலக்ட் பண்ணுறப்ப இந்த பிரபஞ்சம் என் மனசை தான் பார்க்கும் நான் வார்த்தைகள் என்ன வேணாலும் சொல்லலாம் பட் என் மனசை அதை ரீட் பண்ணிடும் நான் ஏமாற்ற முடியாது கேமரா மேனால் ஏமாற்றலாம் பட் கேமராவை ஏமாற்ற முடியாது நான் உங்களை சிரிச்சனா முறைச்சனாங்கிறது ரெக்கார்ட் ஆகிடும் இது கேமராவை யாரும் அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் ஏமாற்ற முடியாது அது உங்கள் மனசை ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு ஒரு ஃபிட்டஸ்ட் ஃபிட்னஸ் டெஸ்ட் வச்சிடும் அந்த எஃப்சியில் பாஸ் பண்ணிட்டேன் அது திரும்ப சொல்லுச்சு நீ கடைசி வரைக்கும் நீ விரோடு இருக்கிற வரைக்கும் இண்டீடில் இருக்கிறவங்களுக்கு அவங்க கேட்காம ஹெல்ப் பண்ணணும் இது எனக்கு கொடுக்கப்பட்ட வயது நானும் உங்களுக்கு இதே கொடுக்குறேன் ஒருத்தவங்க கேட்டு நீங்கள் அவங்களுக்கு பண்ணுறத விட கேட்காமையே அவங்க கண்ணை பார்த்து கண்டுபிடிச்சிருங்க இதுதான் ஆறாம் அறிவு அஞ்சு ஐம்புலன்கள் உலன்கள் இருக்குன்னா இதை நான் தொட்டால் மட்டும்தான் இங்கே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும் பட் உங்களை நான் பார்க்குறேன்னா ஏன் இன்னைக்கு உங்கள் ஃபேஸ் டல்லாக இருக்குது என்ன பிரச்சனை இதுதான் ஆறாவது அறிவு நான் கண்டு உங்களுக்கு கே கேட்கணும் ஆமாம் உங்கள் கண்ணில் உங்கள் முகம் வழக்கம் போல் இல்லை இதுதான் கடவுளை எக்ஸ்பெக்டே பண்ணணும் ரெண்டாவது இப்போ உங்கள் பிரச்சனையை தீர்க்கணும் இதை இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு வேலை தான் இந்த வேலையை நானே செஞ்சுட்டேன் பார்த்தீங்களா எப்போ பிரபஞ்சத்தின் வேலையை நான் செஞ்ச ஆரம்பிச்சனோ இப்போ பிரபஞ்சத்துக்கு வேலை மிச்சம் இப்படி எல்லா மனுஷனும் அப்படி எதிர்பார்க்குறோம் நம்ம வேலையை யார் செய்வான் நமக்கு பதிலாக யாராவது செஞ்சிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதை நான் செய்ய செய்ய பிரபஞ்சத்தினுடைய எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டு செய்ய ஆரம்பிச்சோன்னே இப்போது ஏன் வேலையை எல்லாமே பிரபஞ்சம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு உண்மைக்கு சொல்லப்போனால் இப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேலையை நான் எடுத்த வேலையெல்லாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஓவர் ஃபோன் காலில் நான் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் ரெண்டாவது இன்றைக்கி இங்கே வந்தப்போ கூட நண்பர் வந்து பிரதர் வந்தார் கார் வந்துச்சு பிக்கப் பண்ணோம் உழித்தோம் இந்த ஷூட் முடிக்கிறோம் திரும்ப கார் வரும் ஏறுவோம் போகிறோம் நாம் எதுவுமே புக் பண்ணுறது கூட கிடையாது திரும்ப ரூமில் போய் இறங்கும் அங்கே ஒருத்தர் ஒருவர் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாரு கொடுப்போம் போய்கிட்டே இருப்போம் ஸோ இங்கே நான் என் வேலையை மட்டும்தான் பண்றேன் ஒழிய மீதி என்னை ப்ரொடெக்ட் பண்ணுற வேலையை இந்த பிரபஞ்சம் பண்ணிக்கிட்டு இருக்குது அது உற்று நோக்கிகிட்டே இருக்குது ஸோ அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் நம்ம காது கொடுத்து இந்த பிரபஞ்சம் சொல்கிற வேலைக்கு மட்டும் நான் அடிமையாக இருந்து அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிட்டா என் வாழ்க்கையை ஃபுல்லாக அவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்க இதுதான் இந்த சித்தர் பண்ணுறார் ஒரு ஜோதிடம் தெரிந்தவர் அப்படின்றதுனால கேட்குறேன் யாரெல்லாம் சித்தரோட கனெக்ட் ஆக முடியும் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு ஏதேனும் இருக்குங்களா சித்தரோட கனெக்ட் ஆகணும் ஏன்னால் நிறைய பேர் இப்போவுமே வந்து அதெல்லாம் நான் வர மாட்டேங்க அதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுங்கன்னு சொல்கிறவங்க இருக்காங்க ஸோ யாரெல்லாம் கனெக்ட் ஆக முடியும் ஓகே என்னுடைய ராசி நட்சத்திரத்துக்கு எனக்கு வந்து புலிப்பானி சித்தர் தான் கனெக்ட் ஆகும் என்னுடைய நட்சத்திரத்துக்கு அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் சித்தர்கள் உண்டு ஆனால் கேளைக்கியர் சித்தர் இவர் வந்து ஒரு குளோபல் கனெக்ஷன் மாதிரி நீங்கள் எங்கே இருந்து கூப்பிட்டாலும் இப்போ ஒரு சித் ஏன் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கும் இருபத்தேழு சித் இந்த பதினெட்டு சித்தர்களை தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுடைய ஆறாவும் இந்த சித்தர்களுடைய ஆறாவும் ஒன்றா மெர்ஜாவணும் எளிமையாக புரிஞ்சுக்கணுன்னா நான் பி பாசிட்டிவாக இருக்கிறேன்னா இன்னொரு பி பாசிட்டிவ் இருக்கிற தான் நான் டோனரே கொடுக்க முடியும் இவ்வளோ தான் இந்த அப்போ தான் கனெக்ட் ஆக முடியும் இல்லைனா முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருந்தும் ஏன் நம்ம எல்லாரும் முருகனுக்கு கடுமையா இருக்கிறோன்னா அவருடைய ஆரா நம்மளுடைய எல்லாருடைய கூட மெர்ஜ் ஆகுது அவர் கிட்டத்தட்ட ஓ பாசிட்டிவ் மாதிரி அவரு எல்லாருக்கும் கொடுக்கலாம் பட் நான் ஏ ஒன் பாசிட்டிவ் நான் கொடுக்க முடியாது அவரோடைய ஆரா என் ஆறாவோட மெர்ஜாயிடுச்சு இந்த மாதிரி உங்களுக்கு வேவ்லன்து கண்டிப்பா செட் ஆகணும் இப்படி ஒரு தெய்வத்தை தான் நீங்க செலக்ட்டுமே பண்ணணும் அவர் செலக்ட் பண்ணணும் அவர் செலக்ட் பண்ணிட்டார் அப்படின்னா இப்போ உங்களுடைய எல்லா சிந்தனைகளும் இந்த பிரபஞ்சத்துக்கு போகும் இப்போ உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் செயல் ரூபம் எடுக்கும் அது அதுக்கப்புறம் வெற்றியாக போய் முடியும் நீங்கள் உங்களுக்கான சித்தர்களை நீங்கள் தேர்வு செய்யணும் கண்டுபிடிக்கணும் அவர்களை வழிபாடு பண்ணணும் அவர்கிட்ட நீங்கள் உதவி கேட்கணும் அப்போ உங்களுடைய மோட்ச பயணம் சீக்கிரமாக முடியும் இப்படி பார்க்கும்போது கிழக்கிய சித்தர் அப்படின்றவர் எல்லாருக்குமே பொருந்தக்கூடியவராக இருப்பாரா நான் சின்ன விஷயம்தாங்க தாங்க கேட்டுட்டே இருக்கேன் எனக்கு அவர்கிட்ட நான் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் இப்போ நீங்கள் ஒரு பத்து நாள் மந்திரம் சொல்லிட்டீங்க உங்களுக்கு எதுவுமே ரிசல்ட் வரல அப்படின்னா என்ன பண்ணணும்னா இப்போ என்னன்னா ஒன்றும் மந்திரம் பழிக்கலையா இல்லை நான் எதாவது தப்பு பண்ணுறேன்னா ஓகேங்களா இப்போ இந்த ரெண்டுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை உங்களுக்கு நம்பிக்கையான மூணு பேருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள் நீங்கள் உங்கள் ஒன்று உங்கள் அம்மா இன்னொன்று உங்கள் அண்ணன் இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்டு ஜென்டருமே மாற்றி கொடுங்க ஓகேங்களா இவங்களில் மூணு பேரில் யாருக்காவது ரிசல்ட் வந்துட்டா நம்ம மேலே தப்பு இவங்கள்ட்ட யாருக்குமே ரிசல்ட் வரலன்னா மந்திரம் பழிக்கலன்னு நடந்தோம் கேரண்டியாக சொல்கிறேன் இப்படி ஒரு ரிசல்ட்டே இல்லை இதைத்தான் நான் டெஸ்ட்டும் பண்ணிவிட்டேன் நிறைய பேர் எனக்கே சொன்னாங்க சார் எங்களுக்கு மந்திரம் பழிக்கல ஒரு மாதமாக சொல்கிறேன் எங்களுக்கு வேலை செய்யலைன்னு நீ ரெக்கமெண்டேஷன் பண்ணு அப்படின்னு சொன்னேன் அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ண எல்லாேருக்கும் ரெண்டாவது ஒரு அம்மா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாள் மந்திரம் சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு ஒரு நாள் உடம்பு முடியலன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு பதிலாக நீங்கள் மட்டும் மந்திரம் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரே ஒரு நாள் சப்ஸ்டியூட்டாக அவங்க கணவரை உட்கார வச்சுட்டு இந்த அம்மா தூங்கிட்டாங்க அந்த ஒரு நாள் சொன்னவருக்கிட சித்தர் ஆகி பேசிட்டாரு அவர் சொல்லிட்டாரு இந்த மாதிரி நீ இதை தான் கேட்டிருக்கிறியாமா அவர் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறாரம்மா நீ போய் அந்த வீடியோவை பார்க்க வேண்டியதான சித்தர் வந்து என்கிட்ட சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டாரு ஆக்சுவலி அவர் கோயில் கட்டி நான் கோவில் கட்டிக்கிட்டு இருக்கிற மேன்டர் எல்லாமே அவங்க கணவர்கிட்ட சொல்லலை அவர் கோவில் கட்டிக்கிட்டு இருக்கிறாரம்மா நீ இந்த விஷயத்தை தான் கேட்டிருக்கிற இந்த விஷயத்துக்கு அவர் வீடியோவே போட்டிருக்காரம்மா நீ அந்த வீடியோ ஒன்றும் பார்க்காம இருக்கிறியாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஷுவலா இந்த வீடியோவை நீ போய் பாரு அப்படின்ட்டு போயிட்டாரு இந்த ஒரே ஆச்சரியம் இருபத்தி ஏழு நாளா நான் மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறேன் எனக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஆள் ஒரு நாளைக்கு உட்கார வச்சு இவரோட கனெக்ட் ஆகிட்டா இருக்கும் நான் தான் சொன்னேன் நீங்கள் என்ன பண்ணீங்க இந்த நைட்டியோடு உட்காந்து மந்திரம் சொல்கிறது குளிக்காமல் மந்திர சொல்கிறது பெட்டு மேலே உட்காந்து மந்திர சொல்கிறது எல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா உண்மையாலுமே தவறு முதல்ல கடவுள்னா யார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அவனே பரிசுத்தமானவன் அந்த பரிசுத்தமானவன் கூட நீங்கள் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா நீங்களும் பரிசுத்தமாக இருக்கணும் அப்போ மட்டும்தான் இந்த ரெண்டும் கனெக்ட் ஆகும் நான் லிங்கை கட்டிட்டு உட்காந்துட்டு பெட்டு மேலே உட்காந்து பெட்டுங்கிறது வழிபாட்டுக்கான ஒரு இடமே கிடையாது நீங்கள் மந்திர சொல்லிவிட்டு சித்தர் கனெக்ட் ஆகலை அப்படின்னு ஒன்னையும் மந்திரம் பழிக்கலன்னு சொல்லக்கூடாது உங்கள் மேலே தப்பு இல்லை அப்போ உங்களுடைய தவறுகள் எல்லாத்தையும் இங்கே கலைஞ்சிருங்க அதே மாதிரி குளிக்கணுமா அப்படின்னு கேட்டால் குளிக்கணுங்கிறது நெசசிட்டி கண்டிப்பாக குளிக்கணும் ஏன்னா இன்னைக்கு ஆனால் சித்தர் அதை எதிர்பார்க்க மாட்டார் ஆனால் இதையே நீங்கள் நூறு பேர் ஆயிரம் பேருக்கு பெருகிருச்சு அப்படின்னா இன்னைக்கு குளிக்க குளிக்காமல் இருக்கலாங்கிறோம் அப்புறம் நைட்டியோடு இருக்கலான் இருக்கும் இது எல்லாமே ரொம்ப கட்டுப்பாடுகளே இல்லாமல் இதற்கு ஒரு மதிப்பே இல்லாமல் போயிடும் அப்புறம் எந்த தூங்கி எந்திரிச்ச உடனே சொல்ல ஆரம்பிப்பாங்க ஓகேங்களா மந்திரத்தை சொல்லிவிட்டு நாளே அரை மணி நேரம் தானே இதுக்காக ஏன் நான் குளிக்கணும் ஓகேங்களா தூக்கம் வராது எனக்கு அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு லதாஜிக்கும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க பத்து பேருக்கு மந்திரம் பழிக்கலைன்னா இந்த மந்திரத்து மேலே இருக்கிற நம்பிக்கை வீணாக போயிடும் அப்போ நான் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன் நான் சொல்கிறது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும் குளிக்காமல் பண்ணவங்களுக்கு ஒரு சில பேர் அற்புதம் நடந்திருக்கு அதை எல்லாரும் இங்கே கண்ணப்பர் ஆயிரவே முடியாது ஓகேங்களா அவர் மாமிசத்தை படைச்சாருங்கிறதுக்காக நம்ம யாரும் கண்ணப்பர் அளவுக்கு பரிசுத்தமானவங்க இல்லை இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் குளிக்கணும் நெய் தீபம் தான் ஏற்றணும் மண் விளக்கு தான் ஏற்றணும் அந்த மண் விளக்கு புது மண் விளக்காக இருக்கணும் ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை மண் விளக்கு புது மண் விளக்காக இருக்கணும் முடிந்தால் நீங்க கிழக்கு திசையை பார்த்து இருக்கணும் அந்த தீபம் உங்களை பார்த்து மேற்கு பார்த்து இருக்கணும் இப்போ இன்னும் கேட்டாங்க இந்த தீபம் எரிஞ்சு முடிச்சு இதை அணைச்சிடலாமா எந்த தீபத்தையும் அணைக்க கூடாது ஆண்கள் தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே இல்ல இந்த வழிபாட்டுல ஆண்கள் தீபம் ஏற்றலாம் இதுக்கும் உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா எந்த கோவில்லையுமே பூசாரி தான் தீபம் ஏற்றுவார் ஸோ இது கடவுள்கிட்ட ஆண் பெண் ஜென்டரே கடவுள் கிடையாது அவங்க சொன்ன காரணம் வந்து இந்த உடல் உபாதைகள் வரும் அப்படிங்கிறத மீன் பண்ணி தான் சொன்னாங்க சார் பெண்கள் அந்த மூன்று நாட்கள் இந்த மந்திர சொல்லலாமா சொல்லக்கூடாது ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னா இந்த மந்திரம் அப்படிங்கிறது கடவுள் இந்த உலகத்தையே தான் படைச்சேன் இதைத்தான் ரிக் யசூர் சாம் அதன வேதங்களே சொல்லுவது வார்த்தைகளால் படைக்கப்பட்டா இருந்தாலும் இந்த வார்த்தைக்கு ஒரு சவுண்டுக்கு ஒரு உருவம் நிச்சயமாக உண்டு இந்த வைப்ரேஷன் உடல்ல தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டால் படுத்தும் அந்த மூன்று நாட்களில் இந்த மந்திரத்தை சொன்னால் இதை ஹெவி வைப்ரேஷனுக்கு உடலுக்குள்ளே போடுறீங்க இது தீமையை பண்ணுமான்னு கேட்டால் பண்ணும் நிறைய பேர் இல்லை கடவுள் என் அப்பா மாதிரி எங்கள் அப்பா பேர் உங்கள் அப்பா கையால் விஷத்தை குடித்தா விஷத்துக்கு என்ன ரியாக்ஷனோ அந்த ரியாக்ஷன் நடக்கும் எங்கள் அப்பா தான் கொடுத்தாருங்கிறதுக்காக அது பளிச்செல்லாம் போகாது அது நடக்கும் இதை வந்து அறிவு தான் ஓகேங்களா நான் பாடி மேலேருந்து நான் குதித்து கேளக்கிற சித்திரனை காப்பாற்றோர் நான் பண்ணேன்னு வச்சுக்கோங்க செத்து மேலே போனால் கடவுளுக்கு ஏற்படுறேன் உனக்கு தான் அறிவு கொடுத்தேன்ல அதை பயன்படுத்த வேண்டியதானே என் நம்பிக்கைங்கிறது வேறு பட் மாடியில் இருந்து குளித்தா உயிர் போகுங்கிறது உங்கள் அறிவுக்கு எட்டுமே அதை தாண்டி நீ ஒரு மூட நம்பி இதுதான் மூட நம்பிக்கை ஸோ இந்த மூட நம்பிக்கையுள்ளே போகாதீங்க உங்கள் அறிவுக்கு எட்டுன வரைக்கும் நீங்கள் கரெக்டாக வழிபாடு பண்ணுங்கள் இன்னொருத்தனா அபிஜித் முகூர்த்தத்தில் வழிபாடு பண்ணுங்கள் அப்படின்னு கொடுத்தேன் ஏன்னா எந்த ஒரு செயலையுமே அபிஜித் முகூர்த்தத்துக்கு மல்டிபிள் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது அப்ப அபிஜித் முகூர்த்த நேரத்துல கேளக்கியர் மந்திரம் சொல்லுங்க காலையில பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் இந்த அரை மணி நேரம் மேக்சிமம் அபிஜித் முகூர்த்தம் வரும் இந்த நேரத்துல நீங்க வழக்கமாவே டெய்லி இந்த நேரத்துல சொல்றீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் நூறு மடங்கு அதிகமா கிடைக்கும் கேளைக்கேர் வழிபாடு பண்றதுக்கு மூணு நேரங்கள் குறிச்சு கொடுத்துருக்கேன் ஒன்னு பிரம்ம முகூர்த்தம் காலையில நாலே முக்கால்ல இருந்து அஞ்சே கால் வரைக்கும் சார் இந்த நேரத்துக்கு என்னால் எந்திரிக்க முடியாது எனக்கு உடம்பு சரியில்லை வயசாகிடுச்சி ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குன்னா உங்களுக்கு அடுத்த டைமிங் மதியானம் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் சில பேர் சார் இல்லை சார் இது எனக்கு டியூட்டி டைம் நான் இப்போ வேலைக்கு போயிடுவேன் நான் நைட்டு தான் ஃப்ரீ ஆவேன் அப்படின்னா நைட்டு பதினோரு மணி அப்படின்னா பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே கால் அந் அந்த நேரத்தில் எல்லாமே அரை மணி நேரம் இந்த அரை மணி நேரத்தை நீங்கள் தேர்வு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்டு முறை சொல்லணும் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா பத்து நாள் எடுத்துக்குதுன்னா ஆயிரத்தி எட்டு முறை சொன்னீங்கன்னா மூணே நாளில் முடிஞ்சிடும் நமக்கு தேவை அல்டிமேட் பிரச்சனை தீரணும் அதை ஷார்ட் டேம்மில் சேரணும் அதுக்கு ஒரு நாள் லீவ் போட்டு நான் பத்தாயிரம் தடவை சொல்கிறேன் அப்படின்னாலும் அது உங்கள் விருப்பம் ம ரூட் காமிச்சாச்சு அதில் நீங்கள் நடந்து போனாலும் சரி பைக்கில் போனாலும் சரி பறந்து போனாலும் சரி நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் போய் டார்கெட்டை ரீச் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நன்மை சீக்கிரமாக வந்து சேரும் இந்த மூன்று நேரங்களையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் இப்போ பிற மதத்தினர் இவங்களுக்கும் நம்மளுடைய வழிபாடு முறையில ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் அவங்களுமே இந்த இந்த சந்தேகம் எனக்கே இருந்துச்சு வந்து கேட்டாங்க இந்த மாதிரி நாங்க மாற்று மதத்தினர் உபயோகிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க சித்தர்களுக்கும் கடவுளர்களுக்கும் மதமே கிடையாது மனுஷனுக்கு தான் இது எல்லாமே நீங்க தாராளமாக நீங்க கூப்பிடுங்க கனெக்ட் ஆனால் என்கிட்ட சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இதை மாதிரி அப்புறம் கனெக்ட் ஆயிருச்சு அவங்க வேண்டுதல் நிறைவேறிருச்சு நான் அதை அதுக்கப்புறம் சரி வெளியே சொல்ல வேண்டாம் ஏன்னா இது இப்போ இதனால் சில பிரச்சனைகள் கூட வரலாம் அதனால் யார்கிட்டையும் சொல்லலை ஒருத்தங்க என் வீடியோவுக்கு கீழேயே கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து கிறிஸ்தவ சகோதரி இந்த மந்திரத்தை உச்சரிச்சேன் எனக்கு ரெண்டு பிரச்சனை லைஃப்பில் இருந்துச்சு ஒன்று என் ஹஸ்பண்டுக்கு வேலை இல்லை இன்னொன்று எனக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷாவது கரு தரிக்கலை அப்படின்னாங்க இந்த மந்திரத்தை சொல்ல பத்தாவது நாள் என் ஹஸ்பண்டுக்கு வேலை கிடச்சிருச்சு இருபத்தி ஓராவது நாள் கரு நின்றுச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கமெண்ட்டே பண்ணிட்டாங்க இந்த கமெண்ட்டை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மறுபடியும் போஸ்ட் போட்டேன் இந்த போஸ்ட்டுக்கு கீழே வந்து இஸ்லாமிய நண்பர்கள் மூணு பேர் வந்து இதே மாதிரி பல அற்புதங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னு சொல்லி அவங்க போஸ்ட் பண்ணிட்டாங்க மீண்டும் இந்த மூணையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மறுபடியும் ஒரு போஸ்ட் போடுறேன் அப்படியே மல்டிபிள் ஆகிக்கிட்டே இருக்கு இதை தான் நான் சொல்கிறேன் நீங்கள் விதைக்கிறதுக்கு சமம் நீங்கள் ஒன்று விதைச்சா இங்கே ஆயிரம் முளைக்கும் இதற்கு பிறகு இந்த எல்லா மதத்தினரும் சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது பேருக்கு மேலே இஸ்லாமிய நண்பர்களும் ஐம்பது பேருக்கு மேலே கிறிஸ்தவ நண்பர்கள் இருப்பாங்க இதில் இந்த இஸ்லாமிய நண்பர்கள்ட்ட ஒரு ஜென்யூனிட்டி இருக்குது அதில் ஒரு ரெண்டு பேர்னா சார் நான் இவர் பேரில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பேரில் அவங்க பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணாங்க நீங்கள் எப்படி இந்த பேரை எப்படி வைக்க போகிறீங்க கேளைக்கீரை நீங்கள் எப்படி வைக்க முடியும் அப்படின்னா இல்லை நான் என் ஃப்ரெண்டு பார்ட்னர் அவரோட அவரை அவரை உள்ளே இழுத்து இந்த பேரை வைக்கிறேன் என் லாபத்தில் பத்து பர்சன்டேஜ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு முதல் தடவை வந்து எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா அனுப்பிச்சார் அனுப்பிச்சிட்டு எனக்கு சொல்கிற எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு என்ன ஏன்னா இதுதான் எந்த ரிலேஷன்ஷிப்புமே ஆரம்பத்தில் வந்து அதிக அன்பாக இருக்கும் இவங்க கனெக்ட் ஆகி இவங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சி அது எல்லாமே கைகூடி வந்து பார்ட்னர்ஷிப் கிடச்சி டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் ஆரம்பித்து அதில் ஒரு லாபம் அவங்க எடுத்து அவங்க அதுக்கும் ஒரு அமௌண்ட் கொடுத்து நீங்கள் கோவில் கட்டுங்க சார் இதை எதுக்காக கொடுக்குறேன்னா நீங்கள் கோவில் கட்டுங்க அப்படின்னாரு நிச்சயமாக நான் கோவில் கட்டிட்டு உங்களை கூப்பிட்றேன் நீங்கள் வாங்க அப்படின்னா அவசியம் நாங்கள் காத்திருப்போம் அப்படின்னா இப்போ நாம நினைச்சா இந்த கோவில் கட்டுதல் அப்படின்ற விஷயத்த செய்ய முடியாது அவர் உத்தரவு தரணும் உத்தரவு இது நடந்துதா நான் எந்த இடத்துல கட்டுறதுனே கேட்டேன் நான் ஒரு நாலு இடம் பார்த்துருந்தேன் ஏன்னா இந்த கோவில் கட்டுறதுங்கிறது வந்து மிகப்பெரிய இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் தான் நான் சொன்னேன் சாமி என்ன நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க இது நடக்கும் கான்ஃபிடென்ட் எங்க ஏரியாவிலேயே நான் லேண்ட் விசாரிச்சேன் லேண்ட் விசாரிச்சப்ப வாங்கவே முடியாத தொகை ஒரு ஏக்கர் கூட வாங்க முடியாது அப்புறம் நான் சாமிக்கிட்டே சொன்னேன் எங்கே வாங்குறது அப்படின்னா அவர் ஒரு இடம் காமிச்சார் இங்கே போய் நீ வாங்க அப்படின்னார் சரிண்ணா அப்புறம் நான் அங்கே போய் லேண்டு பார்த்தோம் லேண்டுக்கு அட்வான்ஸே கொடுத்துட்டேன் லேண்டுக்கு லேண்டு புக் பண்ணியிருக்கோம் நீ மீதி தொகை கொடுத்தா இடம் வாங்கிடுவோம் நாம் எனக்கு தெரிஞ்சு டிசம்பரில் லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணிடுவோம் ஜனவரியிலேருந்து கோவில் பணிகளே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம் இதுக்கு மேலே கேளைக்கியர் வந்து பவர் பிளே மோடில் தான் இருக்கார் கேட்குற எல்லாருக்கும் அவர் பிளஸ்ஸிங் கொடுக்குறார் அண்ணா அவர்கிட்ட கேட்டேன் இந்த கோவில் நம்ம கட்டி முடிச்சிருமா எதிர்பார்க்குற மாதிரி கட்டி முடிச்சிடலாமா நிச்சயம் கட்டி முடிச்சிடலாம் நீங்கள் பண்ண அப்படின்னாரு அந்த ப்ராசஸில் தான் நம்ம இருக்கும் கிழக்கே சித்தருக்கான இந்த கோவில் திருப்பணிகளுக்கு உதவணும்னு நினைக்கக்கூடியவங்க உதவிக்கிட்டு தான் இருக்காங்களா வந்து பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இன்னும் எவ்வளவு நாள் கழித்து வந்து பார்க்கலாம் அந்த இடத்த எங்க எந்த எந்த ஊர்ல எந்த இடம் தேர்வு செஞ்சிருக்கீங்க எங்களுடைய ஈரோடு மாவட்டத்துல பவானியில இந்த கோவில் கட்ட போறோம் மக்கள் கேட்டுட்டே இருக்காங்க நீங்க எப்ப கட்டுறீங்க நாங்க வந்து பாக்கணும் அவரு சில பிரதிஷ்டை பண்ணும் போது சொல்லுங்க நாங்க வரோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு கண்டிப்பா ஒரு மீடியாவின் முன்னிலையில தான் நான் பிரதிஷ்டையே பண்ணுவேன் நேர்ல வந்து பாக்குறவங்க தாராளமா வாங்க நேர்ல வர முடியாதவங்க நீங்க உங்க வீட்லயே இருங்க உங்க வீடியோ உங்க வீட்டுக்கே நான் கொண்டு வந்து சேர்த்திடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நிச்சயமா எல்லாருக்கும் உங்களுக்கும் நிச்சயமா அழைப்பு கொடுப்பேன் அதே மாதிரி கேளக்கிய சித்தரினுடைய இந்த திருநீர் வழிபாடு அப்படின்னு ஏதேனும் இருக்குங்களா ஏன்னா பொதுவா சித்தர் ஆலயங்களுக்கு சித்தர் பீடத்துக்கு செல்லக்கூடியவங்க மருந்தாகவே பார்ப்பாங்க அப்படி ஏதேனும் ஒரு விஷயம் இருக்குங்களா நம்ம வீட்டுல வந்து உருவாக்க முடியுமா இந்த கேளக்கிய சித்தர் உங்க வீட்டுக்கு வராரு அப்படிங்கிற அடையாளமே இந்த திருநீர் வாசன்தான் ஒன்னு சுருட்டு வாசனை வரும் இவர் உங்க வீட்டுக்குள்ளேயே நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்கன்னா உங்களை சுற்றி இந்த சுருட்டு வாசனை அடிக்கும் உங்களை சுற்றி இந்த திருநீர் வாசம் அடிக்கும் சந்தன வாசம் இது வரைக்கும் அப்படி ஒரு சந்தன வாசனை நீங்கள் நுகர்ந்திருக்கவே மாட்டேங்க அப்படி உங்களை வாசனை அடிக்கிறதுல நீங்களே ஒரு அடி பின்னாடி போயிருவீங்க அந்த அளவுக்கு அடிக்கும் இந்த வாசனைகள் வந்துட்டாலே ஐயா உங்கள் வீட்டில் இருக்கிறாருன்னு அர்த்தம் நான் ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாடி இவர் ஈசன திருவடி பற்றி வந்திருக்கிறங்காட்டி எனக்கு கைலாயத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளூரை இருந்துச்சு நான் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு அதுக்குமே ஐயா கிட்டே சொன்னேன் இந்த மாதிரி நினச்சிருக்கேன் பட் என்கிட்ட அந்தளவுக்கு பொருளாதார ரீதியாக நான் இல்லை அப்படின்னு சரி அப்படின்னு சொல்லிவிட்டு என்னுடைய நண்பர் ஒருத்தர் அவர் எங் அவர் என்கிட்ட கேட்குறாரு இந்த மாதிரி ஹிமாலயா போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார் போகலாம் தான் பட் என்கிட்ட பட்ஜெட் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன் நீங்கள் வந்தால் மட்டும் போதும் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஃப்ளைட் டிக்கெட் முதற்கொண்டு சென்னையிலிருந்து நான் ஹிமாலயா போயிட்டு திரும்பி வர வரைக்கும் மொத்த செலவையும் அவரே கொடுத்தார் நான் கைலயத்தில் தரிசனம் பண்ணது மட்டும்தான் என் வேலை இதுதான் நான் சொல்கிறேன் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ இந்த சிக்னல் இந்த பிரபஞ்சத்துக்கு ரீச் ஆகும் இது நடக்கணும்னு இருந்தால் நிச்சயமாக இதை யார் மூலயமா அடுத்து செயலானோ இந்த பிரபஞ்சம் ஒரு செலெக்ஷன் வைக்கும் அந்த ஆள் உங்களோட கனெக்ட் பண்ணும் இன்னைக்கு என்னையே நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னா இதற்கும் இந்த பிரபஞ்சத்தில் காரணம் இருக்கும் இங்கே காரண காரியம் இல்லாமல் எந்த காரியமும் இங்கே நடைபெறாது இதன் அடிப்படையில் தான் எல்லா செயலுமே நடக்குது இ நிறைவான ஒரு கேள்வி வாழ்வியல் முறைகள் மூலமாக தான் அறத்தின் மூலமாக தான் நம்ம இறைவனையும் உணர முடியும் அந்த வகையில் கேளக்கிய சித்தருக்கு இந்த ஒரு சில சமூக அக்கறையோடு நம்ம நடந்துக்கிட்டோம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான தர்மங்கள் என்னென்ன என்னென்ன விஷயங்கள் செய்வதன் மூலமாக அவரை எளிமையாக நம்ம உணர முடியும் அவருக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் அவருக்கு குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும் உங்கள் வீட்டில் குழந்தைகளை அடிச்சுட்டிங்கன்னா உங்களை வந்து அவர் மிரட்டுவார் என்னையவே மிரட்டினார் நான் என் பையனை ஒரு நாள் அடித்து அவர் அன்னைக்கு நைட்டு நான் தூங்கும்போது எல்லோரும் சொல்லுவாங்க ஐயா ஒரு மாதிரி உக்ரமாக பார்த்தாரு அப்படியே கண்ணை அவர் இமைக்கா பாறையில் ஒன்று பார்த்தாருன்னு ஒருத்தவங்க எழுதியிருந்தாங்க அதை அன்றைக்கி தான் நான் ஃபீல் பண்ணேன் ரெண்டாவது என் பையனை இந்த கையால் அடித்தேன் அன்னைக்கு ஒரு நாள் முழுவதும் இந்த கை வழி இருந்தே இருந்தது இந்த பயங்கர வழி அதுக்கப்புறம் ஐயாட்ட நான் மன்னிப்பு கேட்டேன் இனிமேல் நான் என் பையனை அடிக்க மாட்டேன் அப்படின்னு அதைத்தான் நான் உனக்கும் சொல்கிறேன் அடிக்காத அப்படின்னாரு இனி பையனை அடிக்காத அப்படின்னாரு என் பையனுக்கு நான் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன் இதை அடிச்சுட்டேன் அப்படிங்கிறங்காட்டி அவனை சந்தோஷப்படுத்தணும்னு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கி கொடுக்குறேன் அவன் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு பொருள் வாங்கி கொடுத்தேன் இது வாங்கி கொடுத்த அடுத்த நாள் நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு பொருள் எனக்கு கிஃப்ட்டாக வருது ரொம்ப நன்றிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் நான் சொல்கிறேன் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு சந்தோஷமாக அவங்கள பார்த்துக்கோங்க அவங்கள அடிக்காதீங்க முடிஞ்சால் நான் என் பையனை அன்னையில் இருந்து அப்பாருந்தான் கூப்பிடுறேன் அவனை நான் அப்பான்னு கூப்பிடுறேன் அப்பா இங்கே வாங்க ஏன்னா அவங்க கூட தான் சித்தர் இருக்கிறாரு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்புறம் எப்படி அவனுக்கு மரியாதை கொடுக்காமல் இருக்க முடியும்னு அப்பா நீங்கள் வாங்க அப்பா சாப்பிட்டீங்களா மரியாதையாக நடந்துக்குவாங்க உங்கள் குழந்தைகள்கிட்ட இது அவருக்கு ரொம்ப பிடிக்குது ரெண்டாவது அமாவாசைக்கு அன்னதானம் பண்ணுறாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க இந்த அமாவாசை இந்த அன்னதானம் தயவு செஞ்சு யாசகம் நான் அமாவாசைக்கு கோயில் போயிருந்தப்போ நான் பார்த்த காட்சி அவர் யாசகம் கேட்டவர் உட்காந்துருக்கிறார் அவரை சுற்றி பதினஞ்சு உணவு தட்டு எல்லாருக்கும் என்ன போதிச்சிருக்காங்கன்னா அன்னதானம் பண்ணணும்னு போதிச்சிருக்காங்க இந்த கோவிலில் போய் பண்ணணும்னு போதிச்சிருக்காங்க முதல்ல அது தேவையா அப்படின்னே அவங்களுக்கு தேவைல அவங்க உட்காந்துருந்தாங்க நான் தட்டை வச்சேன் போய் சாமி கும்பிட்டேன் வீட்டுக்கு போனேன்னு போயிருக்காங்க காஞ்சு போய் பதினஞ்சு உணவு ஒவ்வொருத்தங்க சுத்தியும் பதினஞ்சு உணவு தட்டை வச்சிருக்காங்க வேஸ்டா போச்சு ஆனா எங்க பவானிலேயே அந்த கூடுதறையில இருந்து ரெண்டு கிலோமீட்டர் பேரேஜுன்னு ஒரு ஊர் இருக்கு அந்த ஊர்ல எண்பத்தி ஆறு முதியோர் இருக்கக்கூடிய ஒரு முதியோர் இல்லை இருக்கு அதன் பிறகு எங்கிட்ட கன்சல்டிங்னு வர எல்லாருக்கும் சொல்லிட்டேன் இனிமேல் முதியோர் இல்லத்துக்கு மட்டும் நீங்க உணவு தானம் பண்ணுங்க கவுந்தப்பாடின்னு ஒரு ஊர் இருக்கு எங்க ஊர் பக்கத்துல அங்க வந்து பதினெட்டு மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்பனேஜர் இருக்கு இவங்களுக்கு போய் நீங்க உதவி பண்ணுங்க உங்க ஜாதகத்துல கேதுங்கிற கிரகம் கெட்டு போயிட்டா உங்களுக்கு பைத்தியம் பிடிக்கும் ரெண்டே ரெண்டு பேர் ஒருத்தர் கான்சியஸ் மைண்டையோ சப்கான்சியஸ் மைண்டையோ டேக் ஓவர் பண்றாங்க சந்திரன் வந்து உங்களுடைய சிந்தனைகளுக்கு அதிபதி இந்த கேதுங்கிறவர் உங்க ஆன்மீக வாழ்க்கை உங்க சப்கான்சியஸ் உங்களுடைய முன் ஜென்மம் இதை எல்லாத்தையும் கேது டேக் ஓவர் பண்றாரு இந்த ரெண்டையும் நான் கொலாப்ஸ் பண்ணணும்னா சந்திரனையும் கேதுவையும் உங்க ஜாதகத்துல கெடுத்துட்டா பைத்தியம் முடிச்சிடும் இந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரம் இந்த மூளை வளர்ச்சி கொன்றிய குழந்தைகளுக்கு நீங்க உதவி பண்ணுங்க அதே மாதிரி இன்னைக்கு எல்லாருமே அவங்க அவங்க பெற்றோர்களுக்கே வேலை நிமித்தமாக எல்லாரும் வெளியூருக்கு வந்துடுறோம் நம்ம பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நம்மளால் செய்ய முடியறது நம்ம வேலை நிமித்தமாக செய்ய முடியறதில்லை அப்படிங்கிறப்ப இது பாவம் தான் நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற ஒன்றை தாண்டி இது ஒரு பாவம் அப்ப இதுக்கும் ஒரு தண்டனை நமக்கு நிச்சயமா உண்டு இதற்கும் பரிகாரம் மற்ற அம்மா அப்பாவுக்கு நீங்க செஞ்சிருங்க முதியோர் இல்லத்துக்கு செஞ்சீங்கன்னா நீங்க ஒரு சாப்பாடுன்னு பாக்காதீங்க ஒரு நைட்டி முதியோர் இல்லத்தில் இருக்க நைட்டி வாங்கி கொடுங்க லுங்கி கொடுங்க பாலத்துக்கு கீழே குடி இருக்கிறவங்களுக்கு குளிர் அவங்கனால ஏன்னா வீடே இல்லை போர்வை வாங்கி கொடுங்க டவல் வாங்கி கொடுங்க சனியினுடைய மிகச்சிறந்த பரிகாரம் அவங்களுக்கு குளிக்கிறதுக்கு சோப்பு வாங்கி கொடுங்க சனியினுடைய மிகச்சிறந்த பரிகாரம் அவங்க காலுக்கு நீங்க செருப்பு வாங்கி கொடுங்க வஸ்திர தானம்னா புது ட்ரெஸ்ஸு தான் எடுத்து கொடுக்கணும்னு இல்லை நீங்க ஒரு முடியாதவங்களுக்கு ஒரு நைட்டி வாங்கி கொடுங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு நைட்டி தான் தேவை அவங்களுக்கு நீங்க அது வாங்கி கொடுங்க இல்லையா ஜிஹெச்ல அநாத பிணங்களை நீங்க அடக்கம் பண்ணுங்க இது மிகச்சிறந்த மாந்திக்கான பரிகாரம் ஈம சடங்குகளுக்கு காசு இல்லாமல் இருக்காங்களா அவங்களுக்கு நீங்க உதவி பண்ணுங்க மிகச்சிறந்த மாந்தி பரிகாரம் மாந்தி அப்படின்னாலே பிரேதம் அப்படின்னு தான் இருப்போம் இதையெல்லாம் பண்ணிங்கனாலே இந்த பிரபஞ்ச செலெக்ஷனில் நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க நான் அடித்து சொல்கிறேன் நீங்கள் இறப்பு காரியங்களுக்கு மட்டும் ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்து ஹெல்ப் பண்ணிவிட்டு ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுங்கள் நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா திரும்ப உங்கள் கைக்கு வரும் நான் கேரண்டியாக சொல்கிறேன் இந்த வீடியோ பார்த்த எல்லோரும் இதை ட்ரை பண்ணுங்கள் அப்படி கிடைக்கலன்னா நான் உங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்துட்றேன் ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமகன்னு நம்ம வந்து தொடங்கினோம் இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பல பேர் ஒரு சிலர் கூட கண்ணீர் சிந்தி பார்த்துருக்கலாம் வாழ்க்கையினுடைய கடைசி ஹோப்பும் போச்சுங்க இனிமேல் நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க இப்போ திடீர்னு ஃபோனை வச்சு இப்போ பார்த்துட்ருக்கலாம் அவங்களுக்கு நிறைவா ஒரு வார்த்தை சொல்லி நம்ம நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் உங்க மொத்த பிரச்சனைக்கும் மொத்த தீர்வு கேளக்கியர் சித்தர் நமோ நமக இந்த மந்திரத்தை மட்டும் ஆயிரத்தி முறை சொல்லுங்க உங்க வாழ்க்கை தன்னை போல மாற்றணும் கொஞ்சம் பொறுமையா இருங்க நிச்சயம் நல்லது நடக்கும்